எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட தொடர் பாருங்க. இதுல ஒற்றை எண்கள் வரிசையில இருக்கக்கூடிய எண்களை பாருங்க. இது 4னுடைய அடுக்குகளா இருக்கா? அதுவே இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடத்துல பாருங்க 2 தான் இருக்கு. அப்ப அந்த எண்களை விட்டுறலாம். நம்ம 4, 16, 64 வச்சு இந்த தொடரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 4, இதை 4இன் அடுக்கு 1ன்னு எழுதலாமா? 16, இதை 4இன் அடுக்கு 2ன்னு எழுதலாம். 64 4இன் அடுக்கு 3ன்னு எழுதலாம். அப்ப அடுத்து எழுதப்பட வேண்டிய எண் 4இன் அடுக்கு 4. 4இன் அடுக்கு 4னுடைய மதிப்பு 256. ஆனா இங்க தொடர்ல கொடுக்கப்பட்ட எண் 246. அப்ப இங்க தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பாருங்க, 246. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 246.